ஜெய் சாய்ராம். பாபாவின் பொன்மொழிகள் உறுதிமொழிகள் 11. அந்த வரிசையில் இன்னைக்கு பாபாவினுடைய உறுதிமொழிகளில் ஆறாவது, என் அறிவுரையை நீ நாடினால் நான் உனக்கு என் அறிவுரையை அற்புதமாக அள்ளித் தருவேன். உதவியை நாடினால் அபரிமிதமான உறுதியையும் அபரிமிதமான உதவிகளையும் உனக்கு நான் வழங்குவேன். இது ஆறாவதாக பாபா நமக்கு உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். சாய் சொந்தங்கள் எல்லோரும் இந்த 11 உறுதிமொழிகளை 11 தூண்களாக பிடித்து வாழ்க்கையில் நல்ல ஒரு ஃபவுண்டேஷன், நமக்கு ஒரு குரு கிடைக்கிறதே மிகப்பெரிய விஷயம். அதிலே ஒரு சத்குரு, ஒரு ஆச்சாரிய குரு, ஒரு தெய்வீக மகாகுரு சத்குரு சாய்நாதன் நமக்கு கிடைத்திருக்கிறார். இப்பிறவியிலே பயன்படுத்தி கொண்டு நாம் அவருடைய உதவிகளையும் அவருடைய அறிவுரைகளையும் பெற்றுக்கொள்ள பாபா நீங்கள் எங்களுக்கு உங்களது பொக்கிஷமான அறிவுரைகளையும் உதவிகளையும் ஆசிகளையும் தாருங்கள் என்று பாபாவிடம் மனமுருகி வேண்டுவோம். அவர் நிச்சயமுமாய் சத்தியமுமாய் நமக்கு அந்த ஆசிகளையும் உதவிகளையும் வழங்கி அருள் புரிவார். ஜெய் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத மகாராஜ் கி ஜெய்.